Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நிறைய செய்திகளை வந்து சில நிமிடங்களில் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட அள்ளி கொடுக்க போகிறோம். அதை கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. திமுக கூட்டணியில் ஏற்கனவே இந்தியா கூட்டணி கட்சி வலுவாக கூட்டணியில் இருக்காங்க. வேறு அணிலேருந்து ரெண்டு கட்சி இங்கே வரப்போகுதுங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. திமுகவை எப்படியாவது பலவீனப்படுத்தணுங்கிறதுக்காக சில கட்சிகள் மிக பலமான முயற்சியில் எடுத்துகிட்டு வர்றாங்க. சமீபத்தில் வந்து தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஆளுநர் RN ரவியை போய் சந்தித்து ஒரு பெரிய மனு கொடுத்துருக்கிறாரு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த ஒரு பெரும் துயரத்தை பற்றி நாடே கொந்தளிச்சு போயிருக்குது, அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அண்ணாமலை வந்து தன்னைத்தானே சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு. திருமாவளவனை எப்படியாவது அந்த கூட்டணியிலேருந்து வெளியே கொண்டு வந்துருங்க முயற்சியில் வந்து அர்ஜுனா அதை வந்து கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி பல செய்திகள் வந்து நம்மளுக்கு வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிறப்ப ட்ரெண்டிங் கான்சர்ட் ஆகுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கட்சிகள் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல செய்திகள் வந்து நம்மளுக்கு ஆச்சரியத்தை தர மாதிரி இப்போ வந்திருக்குது. உள்ள நிலவரத்தை பார்த்துட்டு நம்ம செய்திக்கு போவோம். இந்த செய்தியை நீங்கள் முழுசாக கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகள் உள்ளது உள்ளபடி யார் பக்கமும் சார்பு இல்லாமல் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்றதுக்கு இது வரைக்கும் நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். திமுக கூட்டணி வந்து இப்போ இருக்கிற கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து மேலும் வந்து ரெண்டு கட்சி வந்து சேர போகிறாங்க. அது வேறு கூட்டணியில் இருந்த கட்சி அப்படின்னு ஒரு செய்தி வருது. அது எந்த கட்சின்னா தேமுதிகவும் புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய புதிய தமிழகமும் திமுகவில் சேர்றதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டாங்க. அதற்கான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களுமே விரும்புகிறாரு. அவருடைய விருப்பம் எப்படியாவது நம்ம திமுக கூட்டணியில் சேர்ந்து ஒரு கணிசமான சீட்டுகளை பெறணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். ஆனால் அதை அவர் மகன் அன்புமணி ராமதாஸ் விரும்பலை. அதனால தான் தகப்பன் பிள்ளைக்குள்ள ஒரு கடும் போட்டியும், நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், நான் தான் கட்சிக்கு வந்து ஸ்தாபகர் அப்படின்னு சொன்னார்ல, அந்த நிகழ்ச்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் ஒரு நாடகம். அது என்ன நாடகம்னா, கட்சிக்குள்ளே தன் குடும்பத்துக்கு யாருக்குமே பதவி கொடுக்க மாட்டேன்னு சபதம் போட்டு அரசியல் தொடங்கினவர் தான் அந்த ஐயா டாக்டர் ராமதாஸ். அப்படி தொடங்கின அவர் வந்து என்ன பண்ணார், அவருடைய மகனுக்கு வந்து எம்பி பதவி கொடுத்தாரு, மந்திரி பதவி கொடுத்தாரு, மாநிலங்களவை உறுப்பினராக்கினார். அவருடைய மருமகளை வந்து சௌமியாவை வந்து பார்லிமெண்ட் தொகுதிக்கு வேட்பாளராக அனுப்பிச்சார். இப்படி வரிசையாக பண்ண அவர் அவருடைய சகோதரி மகனை என்ன பண்ணிட்டார், இளைஞரணி தலைவராக பார்த்தாரு. ஆனால் அப்பா மகன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நம்ம இப்படி நம்ம குடும்பத்துக்குள்ளே போட்டுக்கிறத வந்து நிறைய நம்ம கட்சிக்குள்ளே ரொம்ப பேர் விமர்சனமாக பேசிக்கிறாங்க, நம்மளுக்குள்ளே கருப்பாடெல்லாம் உருவாயிருச்சு, நம்ம வந்து மற்ற கட்சிகளை வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் விமர்சனம் பண்ணுறப்ப நீங்கள் கட்சிக்கே வரமாட்டேன், என்னை வந்தால் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண நீங்கள் இப்படி குடும்பத்தில் உள்ள ஆளை பூரா கொண்டு வந்தீங்கன்னா இது பெரிய சிக்கலாக போயிடும். அடுத்த ஆள் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்குள்ளே ஒரு பெரிய சண்டையை போட்டுக்குருவோம். நான் வந்து என்ன பண்ணுறேன், பொதுக்குழுவில் நீங்கள் வந்து நம்ம எங்கள் அக்கா மகனை வந்து இளைஞரணியாக போடுறதை எதிர்த்து பேசுகிறேன், நீங்கள் என்கிட்ட கோபத்தை காட்டுங்க, கடைசியில் நீங்கள் அதை ரிவேஸ்கிற போட்டுருங்க, அப்போ ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சு பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு நியூஸ் கொடுக்கலாம். இன்னொரு பக்கம் எல்லா கட்சியும் வந்து இப்போ அரசியலில் ட்ரெண்டிங்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பாருங்கள், அவங்க பார்த்தா நிறையா ஒரு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி ஆதவ அர்ஜுனாவை பேச விட்டு ட்ரெண்டிங் ஆகி எந்த ஒரு வலைதளத்தை எடுத்தாலும் அவங்கள பற்றிய பேச்சு தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தா நம்மளை பற்றி யாருமே ஒன்றும் பேச மாட்டாங்க போல இருக்குது, இப்படி ஏதாச்சும் ஒரு செட்டப் பண்ணால் தான் நம்மளை பற்றி நியூஸில் வருவோம்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய தந்தையிட்ட சொல்லி நல்ல யோசனை செய்வோம்ப்பான்னு சொல்லி தான் பொதுக்குழுவில் அப்பா அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இது ஒரு நாடகம்னு சொல்லி ஒரு சிலர் பேசுகிறாங்க. அது எப்படிங்க நாடகம்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, நாடகம் தாங்க, அடுத்த நாளே சேர்ந்துட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, எங்கே சேர்ந்தாங்க, ஜிகே மணியோட 5 பேர் வர்றாங்க, பாட்டா அவர் அன்புமணி ராமதாஸை கூட்டிகிட்டு. ஆனால் டாக்டர் ராமதாஸ் ஒரு மகனை பார்க்கவே இல்லையே, வேறு பக்கம்ல திரும்பிக்கிட்டு இருக்கிறாரு, அப்போ அவர் கோபம் தனியில்லையில அப்படிங்கிறாங்க. என்னங்க இப்படி கேட்குறீங்க? அப்படி இருந்தால் தாங்க இது நாடகம் இல்லை உண்மைன்னு மக்களுக்கு புரியும், இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லி இப்படியும் சிலர் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குதுங்களா. இன்னொரு பெரிய நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு செய்தி வந்திருக்குங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி போவோம், 2 கட்சியோடு போக மாட்டோம். அது என்ன 2 கட்சி? ஒன்று பாஜக, இன்னொன்று பாமக. இந்த 2 கட்சி எந்த அணியில் இருக்கோ அதில் நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம்னு அவர் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு வர்றாரு. ஆனால் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் வந்து என் தம்பி தான், அவர் மேலே எனக்கு எப்பவுமே மதிப்பு மரியாதை இருக்குது, அதனால் அவரோடு இணைந்து நம்ம எல்லாரும் ஒன்றா பணியாற்றி இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் என் ஆசை அப்படின்னு திருமாவளவன் என் தம்பின்னு ராமதாஸ் இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது தான் அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, திமுகவில் எப்படியாவது பாமக சேரணுங்கிற ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு திமுக தலைமை வந்து ஒரு செக்கு வச்சுருக்காங்க. என்ன செக்குன்னா, நாங்கள் இருக்கிற எந்த கட்சியும் எங்களை விட்டு விடுறதுக்கு தயாராக இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் அரவணைச்சு அப்படியே கொண்டு தான் போவோம். நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்களை விட்டு கழட்டிட்டு போகவும் விட மாட்டோம், நாங்களும் கழட்டி விட மாட்டோம். உங்களை சேர்த்துக்கிறேன்னு சொன்னால் திருமாவளவன் வெளியே போயிடுவார். அதுக்கு முன்னாடி நீங்களே திருமாவளவனை சமாதானப்படுத்தி உங்களை அவரை நீங்கள் தம்பியாக்கி சகோதரனாக்கி, நாங்கள் அன்னைக்கு அப்படி சொன்னால் இன்றைக்கி அப்படி இல்லை, அவர் தான் ஏன் தம்பி நீங்கள் சொல்லுங்கள், ஐயா தான் சமூக நீதி காவலர்னு அவர் சொல்லட்டும். அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம். இன்னும் பாருங்கள், மேலே 2 கட்சி வர்றேன் இருக்குது, தேமுதிக வர்ற மாதிரி இருக்குது, புதிய தமிழகம் வர்ற மாதிரி இருக்குது. வந்துட்டா உங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க போகிறதெல்லாம் சீட்டு இல்லைங்க, வேட்பாளர் சீட்டு இல்லை, எம்எல்ஏ சீட்டு அப்படின்னு சொல்லி திமுக தலைமை சொன்னதாகவும், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு தான் ராமதாஸ் அவர்கள் இறங்கியிருக்கிறாரு. நம்ம எப்படியாவது திருமாவளவனை சமாதானப்படுத்திட்டு திருமாவளவனுடைய ஒப்புதலோடு நம்ம திமுக கூட்டணியில் போயிட்டோம்னா அவரும் அதை விட்டு போக மாட்டார். டெஃபினட்டாக ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரியும் 234 சீட்டில் 200 தாண்டி அந்த கூட்டணி வெற்றி பெற்றோம், நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ராமதாஸ் திட்டத்தை சொன்னதாகவும், இதை கேட்டுட்டு தான் அன்புமணி கொதிச்சு போயிட்டாராம். நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போயிடுவீங்க, என் நிலைமை என்ன ஆகுறது, எனக்கு டெல்லியுடைய தயவு வேணுமா வேணாமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவர் போட்டி போடுறதா இப்படி ஒரு செய்தி வருது. ஒருவேளை இந்த ராமதாஸ் வைக்கிற ஐஸுக்கு வந்து திருமாவளவன் வந்து கரைஞ்சிருவாரா கரைய மாட்டாராங்கிறது அது போக போகத்தான் தெரியும். இப்படிலாம் இருக்கிறப்ப இதுக்கு மேலே ஒரு பெரிய ட்விஸ்ட்டு பாருங்க. இன்றைக்கி வந்து நம்ம தவெக தலைவர், நடிகரும் தவெக தலைவருமாகிய விஜய் இருக்காருங்கல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆளுநர் RN ரவியை போய் பார்த்துருக்காரு. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் மாநாட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு தீர்மானத்தை போட்டுட்டு இப்போ நீங்கள் எதுக்கு அவரை போய் பார்க்க போகிறீங்க? நாங்கள் போட்ட தீர்மானப்படி தமிழ்நாட்டுக்கு ஆளுநரை இருக்கக்கூடாதுங்கிற தீர்மானத்தை போய் ஆளுநர்கிட்ட கொடுக்க போறீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்ன போய் கொடுத்துருக்காருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவர் அந்த விஜய் சொல்லியிருக்கிறது, தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு சரியில்லை, நிறையா பிரச்சனைகள் நடக்குது. பாருங்கள், இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஒரு பெண் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு யார்கிட்ட போய் சொல்கிறாரு, கவர்னர்கிட்ட அந்த மனுவில் சொல்லியிருக்காராம். இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு, இந்த பெஞ்சல் புயல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு தமிழ்நாடு. அப்போ ஏகப்பட்ட பாதிப்புகளுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும் தமிழ்நாடு அரசு கேட்டிருக்காங்கல்ல, யார் மு க ஸ்டாலின் அரசு கேட்டிருக்கல, அதுக்கு அள்ளி கொடுங்க அப்படின்ட்டு யார் விஜய் போய் சொல்கிறாராங்க கவர்னர்கிட்ட. இது ரெண்டையும் அவர் அந்த மனுவில் எழுதி கொடுத்துருக்காராம். இப்படி சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இதை வெளியில் வந்து நிருபர்கள் நின்று பார்க்குறாங்க என்ன பேசுனீங்கன்ட்டு. அப்படி டக்குன்னு டோரை விட்டு இறங்கிட்டு அவர் டாட்டா காமிச்சிட்டு போயிடுறாரு. சார் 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 துரத்திட்டு போகிறாங்க, நிற்கவே இல்லை. கொஞ்சம் ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் கோபம் தான், என்னங்க இப்படி போகிறாரு அப்படின்ட்டு. அவர் போயிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் பங்களாவில் இருந்துக்கிட்டு அவர் என்ன RN ரவிட்ட மனு கொடுத்தாரோ அந்த மனுவுடைய ஃபோட்டோ இருக்குங்கல்ல, அதை அப்படியே அவருடைய ட்விட்டரில் வெளியிடுறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ட்விட்டர் காப்பியை எல்லாரும் பிரிண்ட் போட்டு தமிழ்நாடு முழுக்க அந்த தவெக கட்சியோடைய நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அதை கல்லூரிகளில் பெண்கள் கல்லூரி, கடைவீதிகள் அங்கே இங்கே நின்று என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்ததுல தான் இப்போ சமீபத்தில் சென்னையில் வந்து பண்ணியிருக்காங்க, ஒரு தனியார் கல்லூரியில் வந்து அந்த தவெகவுடைய நிர்வாகிகள்லாம் நின்றுக்கிட்டு அதை அந்த மனுவை வந்து இப்போ ஃபோட்டோ ஸ்டேட் எடுத்து அந்த கல்லூரிக்குள்ளே போகிற பெண்களுக்கெல்லாம் கொடுக்க, நீங்கள் கொடுக்காதீங்கன்னு போலீஸ் வந்து தடுக்க, மீறி கொடுப்போன்னு சொல்லி கொடுக்க, அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண என்ன 50 நாளாக ஜெயிலில் வைக்க போகிறாங்க. கொண்டு போய் மண்டபத்தில் கொஞ்சம் நேரம் அடைச்சி வைப்பாங்க, சாயந்தரம் 5 மணிக்கு திறந்து விட்டுருவாங்க. உடனே ஆஹா என் தொண்டர்களை கைதாக பண்ணிட்டீங்கன்னு பொங்கி எழுந்த புஸ்ஸி ஆனந்த் அந்த இடத்துக்கு போய் என்னையா அப்படி செஞ்சிட்டீங்கன்னு கேட்க போக அவரையும் பிடிச்சி கைது பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. உள்ளே வச்சோடனே இப்போ தமிழ்நாடு பூரா பற்றி எரியுதுங்க. ஆஹா எங்களுடைய பொதுச் செயலாளரே நீ கைது பண்ணிட்டியான்னு சொல்லி தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் வந்து நாடு பூரா கொதிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஒரு சில நடுநிலையாளர் என்ன சொல்கிறாங்க, எப்பா இவர் கவர்னரை போய் மனு கொடுத்தார விஜய், அவரே வந்து வெளியில் நிருபர்கள் அவ்வளோ பேர் ஓடி போய் மறிச்சாங்களே, ஒரு நிமிஷம் இறங்கி நான் இன்னதான் சொன்னேன் இன்னதான் செஞ்சேன்னு சொல்லியிருக்கலாம்ல, இது நாடு பூரா நியூஸ் ஃப்ளாஷ் ஆகிருக்கும்ல. அப்படி செய்யாமல் அதை போய் ட்விட்டரில் வெளியிட்டு அதை போய் ஜெராக்ஸ் எடுத்து அங்கே இங்கே அவங்க கட்சிக்காரன் போயிட்டு இந்த மாதிரி போலீஸுக்கு மீறி அதாவது இளண்டோ பிரச்சனை உருவாகிற அளவுக்கு நாடு முழுக்க பிரச்சனையை உருவாக்கினா எந்த காவல்துறையாவது சும்மா விட்டு வைக்குமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி இருக்கிறப்ப அந்த தவெகவுடைய சில தொண்டர்கள் சொல்கிறாங்க, அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் வந்து கைதான ஞானசேகரங்கிறவர் அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் புள்ளி இருக்காரு, அது யாருன்னு விசாரிக்கணும்னு சொல்லி எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியை வந்து கொடுமைப்படுத்திய அந்த ஞானசேகரன் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணுகிட்ட சொன்னாராம், நீ சார் ஒருவனுடனும் இருக்கணும், அதுக்கு தயாராயிரு அப்படின்னு சொல்லி அந்த ஞானசேகரன் வந்து மிரட்டினாராம் அந்த பிள்ளைய. மிரட்டினதோடு இல்லாமல் அப்படிலாம் நீ இல்லைண்டா உன்னுடைய போட்டாக்களையே நான் உன் வீடியோவெல்லாம் வெளியிட்டுருவேன் அப்படின்னு மிரட்டினாராம். அப்போ அந்த சார் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிங்கன்னா ஒரு வாய்மொழியாக அந்த விஜய் அவர்கள் வந்து கவர்னர்கிட்ட சொன்னாராம். இப்படி ஒரு பெரிய பேச்சுக்கள் அப்படி சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த ஞானசேகரன் வந்து திமுகவை சேர்ந்தவருங்க, அதனால இதில் திமுகவுடைய ஏதோ ஒரு பெரும்புள்ளி வந்து இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்லி இப்படி திருப்பி விடுறாங்க கேஸை.
நடுநிலையாளர்கள் செய்தியாளர் என்ன சொல்கிறாங்க, ஏப்பா தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்காங்க, அதில் கிட்டத்தட்ட ஒரு 2, 2.5 கோடி 3 கோடி பேர் திமுகவுடைய கட்சியில் இருப்பாங்க, அதில் உறுப்பினராகவே 1 கோடிக்கு மேலே இருப்பாங்க. அதில் யாராவது ஒருத்தர் செய்கிற தப்புக்கெல்லாம் வந்து ஸ்டாலினும் திமுக கழகமும் பொறுப்பாகுமா? நடவடிக்கை எடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாட்டில் வந்து யார் என்ன தப்பு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். அதுக்கெல்லாம் எடுத்ததுக்கெல்லாம் திமுக திமுகன்னு சொன்னால் இது எப்படி நல்லா இல்லையேன்னு சொல்லி நடுநிலையாளர் சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் பேசாதீங்க, நாங்கள் ஏதாச்சும் ட்ரெண்டிங் பண்ணணும், இல்லாட்டி நம்மளை வந்து சும்மா இருக்க விட மாட்டாங்க அப்படின்ட்டு அந்த தாவேக்காக்குள்ளே என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் செய்தி ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. எப்படி விஜய் அவருடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவர்ஜுனா பேசுகிற பேச்சு, ஆட்சியினும் பங்கு அதிகாரத்தின் பங்குன்னு பேசி, அதனால் வந்து விசிகாவுக்கும் திமுகவுக்கும் உறவு முறிய போகுது, விசிகா வெளியே வர போகுதுன்னு பேசி, ஆதவர்ஜுனா வந்து திருமாவளவன் சொல்லாமையா பேசினான்னு ஒரு குரூப் பேசி, இல்லை இல்லை நான் வந்து இதுக்கெல்லாம் உடன்பாடு இல்லைன்னு திருமாவளவன் மறுத்து ஆதவர்ஜுனாவை விளக்கி, இப்படிலாம் கதை நடந்து ஒரு பக்கம் நடந்தாலும் இதெல்லாம் தினம் பேசும் பொருளானதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரம் வந்துருச்சா இல்லையா? அதுக்கு அடுத்து பாருங்க, அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை ட்ரெண்டிங் ஆக்கணுங்கிறதுக்காக சாட்டை எடுத்துகிட்டு வந்து அவரை அவரே அடிச்சுக்கிட்டு அது ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டம் மாதிரி காமிச்சிட்டு அந்த கூட்டத்தில் நின்று என்ன பண்ணுறாரு, செருப்பை கழட்டி இப்படி காட்டுறாரு, இங்கே வாரு செருப்பு, நான் இனிமேல் திமுகவை ஆட்சியை விட்டு அகற்ற வரைக்கும் நான் இனிமேல் செருப்பு போட மாட்டேங்கிறாரு. இது ஒரு பெரிய செய்தியாக 2 நாள் ஒடியாந்துச்சு. இப்படிலாம் ஒடியாந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம என்ன சும்மாவாக இருக்கிறது, நம்மளை பற்றி ஒன்றுமே பேச மாட்டாங்கிறான்னு சொல்லி அன்புமணிக்கு ஒரு பெரிய கோபம் வந்துச்சான். உடனே அவர் சொன்னார் அவங்க அப்பாட்ட, என்னப்பா நீங்கள் சும்மான் இருக்கிறீங்க, எல்லா கட்சிக்காரங்களும் ட்ரெண்டிங் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம ஏதாச்சும் பண்ணுறதா இல்லையானோன்னா சொல்லுமோனே சொல்லுன்னு இருக்காரு. அதுதாங்க அந்த சண்டை. அக்கா மகனுக்கு கொடுக்காத பதவின்னு மகன் சொல்ல, என் கட்சி நான் கொடுக்கத்தேங்க, இருந்தா இரு, இல்லாட்டி நீ வெளியே போங்க, அப்போ பனையூருக்கு வந்து என்னை தனியாக பாருங்கன்னு அவர் சொல்ல, அங்கே போய் பார்த்தா பனையூரில் வந்து அன்புமணி ஆஃபீஸில் ஒரு ஆள் கூட இல்லைங்கிறாங்க. ஆனால் என்னென்னா ஒரு நாள் எல்லா தொலைக்காட்சியிலும் ட்ரெண்டிங்காக பேசும் பொருளாச்சு பார்த்தீங்களா? இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு விஜய். ஆஹா, நம்ம மாநாடு நடத்துறதோட சும்மா இருந்தோம்னா நம்மளை பற்றி யாரும் பேச மாட்டாங்கிறாங்களே, நம்மளே ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவர் ஓடி ஓட்டமாக ஓடி ஒரு தபாலை ரெடி பண்ணிக்கிட்டு ஆளுநரை போய் பார்த்துருக்காரு, கொடுத்துருக்கிறாரு. கொடுத்ததோடு விடாமல் என்ன பண்ணிட்டாரு, அதை பூரா வந்து வலைதளத்தில் அனுப்பிச்சு, அப்போ காப்பி எடுத்து ஊர் உலகம் பூரா கொடுங்கயா, தமிழ்நாடு பூரா கொடுங்கயான்னு சொல்லி கட்சிக்காரனை உசுப்பேத்தி விட்டோன்னே அதை போலீஸ்காரங்க கைது பண்ணா. இது ஒரு பெரிய செய்தி பாருங்கள். இன்றைய செய்தி பூரா இன்றைக்கி தவெக செய்தியாக தான் இருக்கும், டிபேட்லாம் நடக்கும்ல, இது சரியான ஐடியாவா இல்லையான்னு இப்படி ஒரு சிலர் பேசுகிறாங்க. இப்படிலாம் பேசுகிறப்ப இந்த தவெகவுடைய விஜய் அவர்கள் வந்து ஒரு சரியான குறிக்கோளில் இப்போ போயிட்டார். என்னன்னா, நிச்சயமாக திமுகவை தான் நம்ம எதிர்க்கிறது, நம்ம எதிர்ப்பு முழுக்க முழுக்க திமுகவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்க அசைன்மெண்ட்டை நம்ம பாஸ் பண்ணதாக இருக்கும். நம்மளுக்கு அதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் வந்தால் நம்ம யார்கிட்ட ஆலோசனை பண்ணணுமோ அதை பெற்றுக்கிறோம் முடிவுக்கு வந்துட்டு தான் இன்றைக்கி அவர் போயிட்டு ஆர் என் ரவியை பார்த்துருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, ஒரு சில நடுநிலையாளர்கள், திமுக அனுதாபிகள், பாஜக அண்ணா திமுக பிடிக்காதவங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை ஐயா நீங்கள் வந்து சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், அதுக்கு குற்றவாளியை கைது செய்யணும், அவருக்கு யார் துணையாக இருந்தாங்களோ அவங்களாம் தண்டனை, அதெல்லாம் சொல்கிறீங்க நியாயம், இதெல்லாம் ஒத்துக்கணும், கண்டிப்பாக செய்யத்தான் வேணும். அதுக்காக நீங்கள் உங்களை போய் சாட்டையில் ஏங்க அடிச்சுக்கிட்டீங்க? இதுவே வித்தியாசமாக இருக்குது. நம்ம நீங்களே சொல்லி கொடுத்த மாதிரி அவர் செஞ்ச மாதிரி உங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துக்கிட்ட மாதிரி செய்கிறீங்களே, இது நல்லாவா இருக்குது? அப்புறம் செருப்பே போட மாட்டேன்னு வேற காட்டுறீங்க. நீங்கள் செருப்பே போட மாட்டேன்னு சொன்ன உடனே இப்போ வந்து உங்களுக்கு பிடிக்காத பாஜகவில் இருக்கிற ஒரு சில ஆளுகளும் உங்களை பிடிக்காத திமுக உள்ள ஆளுகளும் இப்போ என்ன ஒரு சர்க்குலர் விடுறாங்களாம், அண்ணாமலை அவர்கள் வந்து எப்போவாச்சும் செருப்பு போடுறாரான்னு கவனிச்சுக்கிட்டே இருங்க. அப்படி எங்கேயாச்சும் எப்போவாச்சும் அவர் செருப்பு போட்டாருன்னா அதை உடனே வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிருங்க, நாங்கள் மற்றதை பார்த்துக்கிறோன்ட்டு ஒரு ஐடி டீமும் ரெடி ஆயிடுச்சுன்னு ஒரு செய்தி வருது. அது உண்மையாக வதந்தியா பொய்யான்னு தெரியல. இன்னும் ஒரு சில நடுநிலையாளர்கள்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்க, அண்ணாமலை அவர்கள் நீங்கள் பொங்கி எழுதுறதுல நியாயம் இருக்குங்க, இந்த பொங்கல் ஏங்க இப்போ மட்டும் வருது? மணிப்பூரில் வந்து கலவரம் எல்லாருக்கும் தெரியும், ஒரு வருஷமாக நடக்குது. அங்கே வந்து ஒரு பெண்ணை வந்து அம்மனமாக ஒரு 200 பேர் சேர்ந்து ஊர்வலம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு என்னென்ன பண்ணாங்க, எவ்வளோ அசிங்கமெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியாது இல்லை. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் லேசாக வாயோட திறந்து பேசலை. ஆனால் அங்கே ஆள்றது யாருங்க? உங்கள் கட்சி. சென்ட்ரலில் ஒன்றியத்தில் ஆள்றது உங்கள் கட்சி. அதை பற்றி நீங்கள் பொங்கவே இல்லை. சரி, அதை விட்டுருங்க. அந்த மல்யுத்த வீராங்கனைகள் இருக்காங்கல்ல, அந்த மல்யுத்த வீராங்கனைகளை வந்து இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு பண்ணிட்டாருன்னு சொல்லி உங்கள் கட்சி எம்பி மேலே புகார் கொடுத்து அந்த இந்தியாவுக்கு தங்கப்பதக்கத்தை வாங்கிட்டு வந்த மல்யுத்த வீராங்கனைலாம் நடு ரோட்டில் போராட்டம் நடத்துகிறாங்களே, நியாயமா இல்லையா? இந்த பொங்கல் ஏன் நீங்கள் அங்கே பொங்கலை? சரி, அதை விட்டுருங்க. பொள்ளாச்சிக்கு வருவோம். பொள்ளாச்சியில் நடந்த பொல்லாத காட்சி எவ்வளோ வந்துச்சு? அவன் வீட்டில் வேலை பார்த்த வயசான ஆளை கூட விடலையே அவன். என்ன கதறல் நடந்துச்சு? அப்போல்லாம் நீங்கள் ஏன் பொங்கலை? அதெல்லாம் பெண்கள் இல்லையா? சரி, அதை விட்டுருங்க. இந்த ஆசிஃபாங்கிற ஒரு பொண்ணு கோவிலுக்குள்ளே கருவறையில் வச்சு கன்றாவி வாயில் சொல்லவே கூச்சமாக இருக்குது, அப்படி வேலை பார்த்தாங்களே, அவங்கள பற்றி நீங்கள் ஏங்க பொங்கலை?
அதை விட்டுருங்க. இந்த பில்கிஸ் பானுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை என்ன பண்ணாங்க? கூட்டு பலாத்காரம். அது பிள்ளைய பிடிச்சி காலை பிடிச்சி செவத்தில் அடித்து ஒரு வழி பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணி ஜமாலிக்க பார்த்து கடைசியில் அவன் செயலேருந்து தப்பிக்க முடியலன்னு அவனுக்கெல்லாம் இது சிறை தண்டனை வந்தோடனே அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்கெல்லாம் நல்ல ஆளுங்க, பிராமணர்கள் தப்பு பண்ண மாட்டாங்க, இவங்களை விடுதலை பண்ணலாம்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடியே விடுதலை பண்ணாங்க. அப்படி விடுதலை பண்ண ஆளுகளை போய் இந்த பாஜக அவங்க நிர்வாகம் எல்லாம் போயிட்டு மாலை போட்டு வரவேற்று லட்டு கொடுத்தீங்களே, அப்போ ஏங்க உங்களுக்கு பொங்கலை? அந்த பில்கிஸ் பானு பெண் இல்லையா? அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம கர்நாடகாவுக்கு போவோமே, உங்கள் ஊருங்க, நீங்கள் வேலை பார்த்தீங்கல்ல காவல்துறையில், அந்த கர்நாடகாவில் ரேவண்ணா ஞாபகம் இருக்கா? ரேவண்ணாவும் அவரது மகன் கர்நாடகா பிஜேபி எம்பி பிரஜ் பாலும் என்ன பண்ணாங்க உங்களுக்குலாம் தெரியும். ஊரே பேசிச்சு, வலைதளம்லாம் அதே தான் பேச்சு, ஒன்றுமே நீங்கள் கண்டுக்கலையே, அப்போ ஏங்க பொங்கலை? ஆக இவ்வளவுக்கும் பொங்காத நீங்கள் இப்போ நீங்கள் போயிட்டு வெளிநாடு போய் படிச்சுக்கிட்டு வந்த உடனே ஒரு புது புது யோசனைகள் உங்களுக்கு வந்திருக்குது, புதுசாக அரசியல் பண்ண நினைக்கிறீங்க. இதெல்லாம் நல்லா இல்லைங்க. உண்மையாக தவறு எங்கே நடந்தாலும் தவறை கண்டிக்கிற பக்கம் நில்லுங்க, அப்போ தான் உங்களை மக்கள் வந்து வாழ்த்து வரவேற்பாங்க. இப்படி மலிவான அரசியல் பண்ணாதீங்கன்னு இப்படி ஒரு சிலரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பலவிதமான குழப்பமான சூழ்நிலையில தான் அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரத்தில் யார் குற்றம் செய்திருந்தாலும் குற்றம் செய்தவர் கடுமையாக தண்டிக்கப்படணுங்கிறதுல மாற்று கருத்து தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சிக்காரர்களும் கிடையாது, எவருக்கும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை மிக சிறந்த காவல்துறை, தோண்டி துருவி எடுத்து ஆளை பிடிச்சிட்டாங்க. மேற்கொண்ட நடவடிக்கையும் கரெக்டாக இருக்கும். அந்த எஃப்ஐஆர் வெளியானது எப்படிங்கிறதுக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க. இதையும் மீறி வீணான அரசியல் இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற அந்த மக்களுக்கு இருக்கிற ஒரு மரியாதை போயிடும். போராட்டம் பண்ணுறதை நியாயமாக பண்ணுங்கள். இந்த போராட்டத்தினால மேலும் சில விளைவுகள்லாம் ஏற்படுற மாதிரி நிலைமைகளை உருவாக்கி அமைதியான தமிழகத்தை ஒரு மணிப்பூர் மாதிரி ஆக்கிறாதீங்கன்ட்டு ரொம்ப தயவாக தமிழ்நாட்டு மக்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த 234 கூட சமயத்தில் திமுகவுக்கு வெற்றியை தேடி தந்துருமோங்கிற கவலை உங்களுக்கு வரலையா அப்படின்னு பத்திரிக்கையாளர் நடுநிலையாளர் கேட்குறதாகவும் சில இடங்களில் செய்தி வருது. இப்போ நம்ம வேண்டுகோள் என்னென்னா, அரசியல் செய்யுங்க, நாகரிகமாக பண்ணுங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தரமான ஒரு கொள்கை இருக்குது, நேர்மை இருக்குது, சுயமரியாதை இருக்குது. அதுகளுக்கெல்லாம் பங்கம் வராமல் நீங்கள் பாடுபடுங்கன்ட்டு எல்லா அரசியல் கட்சியாருக்கும் நம்ம சேனல் வழியாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அழகாக அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளும் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே வந்து சேர்றதுக்கு நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் ஒரு பெல் படம் இருக்கும், அந்த பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் உங்களுக்கு நல்ல தகவல்களை நல்ல முறையில் தர்ற உங்களின் அன்பன் அஷ்ரஃப் அலி, Arasiyal Aayiram. நன்றி, வாழ்த்துக்கள்.